இங்கு ஒன்று கூடியிருக்கும் அத்தனை தாய்ப்புலிகளுக்கும் அத்தனை உறவுகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது முகவை சீமையான ராமநாதபுரம் மாவட்டத்தில் போட்டியிடும் நமது வெற்றி வேட்பாளர் சந்திரபிரபா ஜெயபால் அவர்களுக்கு நமது நாம் தமிழர் கட்சியுடைய ஒளிவாங்கி என்கிற மைக் சின்னத்திற்கு வாக்கு கேட்டு இந்த மக்கள் முன்பு நாங்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். தேர்தல் என்பது வெறும் பொழுதுபோக்கு அல்ல. ஏதோ பணத்தை வாங்கிக்கிட்டு தான் தோண்டித்தனமாக வெறும் பொழுதுபோக்குக்காக ஓட்டு போட கூடாது. நமது ஐயா தெய்வீக திருமகன் தேவர் அவர் கூறுகிறார், சினிமாவுக்கு போனா ஒரு ரூபா 2 நாள் செலவழிச்சு போற, திருவிழாக்கு போனா ஒரு ரூபா 2 ரூபா செலவழிச்சு போற, அந்த மாதிரி தேர்தல்களையும் கொண்டாடி இந்த மக்கள் வாக்கு செலுத்த வேணும் அப்படின்னு கூறுகிறார். ஆனா இந்த மக்கள் அதை அப்படியே பார்க்கிறாங்க. நல்ல வேட்பாளர் அப்படிங்கிறத காட்டிலும் நல்ல வாக்காளர் இந்த நாட்டுல உருவாகணும். அப்படிப்பட்ட சூழல் இந்த மண்ணுல இருக்கா? ஐயா நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஒரு காலம் வரும், அந்த காலத்துல நெருப்பு துண்ட உள்ளங்கையில் வச்சு வாடுறதுக்கான சமமா அந்த மாதிரி காலங்கள் உருவாகும் அப்படிங்கிறாரு. அந்த மாதிரிதான் இந்த மாதிரி இருக்கு. எனது அருமை இஸ்லாமியர் சொந்தங்களுக்கும் மற்ற கிறிஸ்துவ சொந்தங்களுக்கும் தொடர்ந்து நிற்கக்கூடியது நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும். ஆனா இந்த பிஜேபி என்கிற ஆரிய கட்சிகளும் திராவிட கட்சிகளும் ஒன்று சேர்ந்து பிஜேபியின் பி டீம், கா டீம், சி டீம் அப்படின்னு சொல்லிட்டு உழட்டுறாங்க. யார் பிஜேபியின் பி டீம், யார் பிஜேபி பி டீம்? உதயநிதி சொல்றாரு, எதை பாத்தீங்களா அவர் எடப்பாடியும் அவங்களையும் மாத்தி மாத்தி குறை கொள்கிறாங்களா? என்னையா குறை சொல்லிக்கிட்டு இருக்கிய? ரெண்டு பேரும் இதே திராவிட கட்சிக்கும் ஆரிய கட்சிக்கும் அடிமையான கட்சிகள். இதற்கு மாற்று யாரு? வெறும் ஆட்சி மாற்றம் ஆள் மாற்றத்துக்காக வந்தவங்க இல்ல, அடிப்படை அரசியல் புரட்சி மாற்றத்துக்கு வந்தவர்கள் இந்த நாம் தமிழர் கட்சிக்காரர்கள். இதை உணரணும் இந்த மக்கள். இதை உணராம ஏதோ எங்க வந்து நாங்க மேடை போட்டு பேசுறோம். இந்த எளிய பக்க பிள்ளைகள் யாரு? நாங்க என்ன வேற்று கரகவாசிகளா? இல்ல திமுக காரன் அதிமுக காரன் வேற்று கரகவாசிகளா? நாங்க ரெண்டு யாரு? அண்ணன் தம்பி சித்தப்பா மாமா மச்சங்க தானே. பார்த்த உடனே அவ்வளவு எரிச்சல் ஏன் உங்களுக்கு? என்ன செஞ்சிருவீங்க எங்களை? அடிச்சிருவோம் புடிச்சிருவோம் சொல்லிட்டு நம்மளது அன்பு காவல்துறையை கையில வச்சுக்கிட்டு அவங்க பயத்துல பாவங்களை போட்டு மிரட்டுறதும் உருட்டுறதுமா? இன்னைக்கு எங்க தலைவர் பிரபாகரனுடைய படை ஈழத்தில் இருந்துருச்சுன்னா இன்னைக்கு முன்னாடி இருக்கிற அத்தனை பேரும் அவர் படையில் இருக்கிறவங்க. வேணான்னு சொல்லி வச்சிருக்காரு. ஒழுக்கமா இருங்கடா, அமைதியா இருங்கடா, பொறுமையா இருக்காரு எங்க அண்ணன் சொல்லி வச்சிருக்காரு. அதனாலதான் ராணுவம் மாதிரி கட்டமைச்சு கொண்டு போய்கிட்டு இருக்கோம். இதுல போய்கிட்டு நீ மிரட்டுறதும் உருட்டுறதும் இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு நடக்காது. நீ 60 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்னத்தை கொடுத்துட்ட, அதனால எல்லாருக்கும் சேர்ந்துருச்சு. இதை நான் போய் கிடைச்ச சின்னத்தை உடனே போய் ஒட்டுறீங்க, உடனே என் மேல வழக்கு போடுற. எத்தனை நாளைக்கு போடுவ நீ? ஆளை வச்சு கிழிக்க வைக்கிறது எத்தனை நாளைக்கு நடக்கும் நீ நினைக்கிற? எல்லா காலத்திலையும் என்னுடைய அப்பாவும் தாத்தாவும் மாதிரியுமே முட்டாளா இருப்பாங்க, அறியாமையில இருப்பாங்கன்னு நீ நினைக்க கூடாது. ஒரு காலம் வந்துருச்சு, ஒரு காலம் வந்துருச்சு. இளைய தலைமுறைகள் புரட்சி படை வந்துகிட்டு இருக்கு. அதை நீ உணர்ந்து எங்களுக்கு வழிவிடணும், வழிவிடணும். எனது சித்தப்பா மாமன்மார்கள் இதை ஒன்று நன்கு அறியணும். சின்னத்தை முடக்கிறது வைக்கிறது இதெல்லாம் பார்க்க கூடாது. நாம் தமிழர் கட்சியோட சின்ன என்ன அப்படின்னு மக்கள் கேட்கிற கேள்வி எழுப்பிருச்சு. அந்த சின்னத்தை கொடுத்து இந்த மக்களை தயார்படுத்திட்டாங்க. வெற்றி எங்க பக்கம் வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக எதை ஏதோ பழுக்காத, அது என்ன பழம், பழுக்காத பழத்தை ஒண்ணு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ பலாப்பழம் அப்படின்னு நாங்க வந்துட்டு நாங்க தேனியில வந்து போட்டியிட முடியாது, ஏன்னா நாங்க தேவமாறு டிடிவியும் தங்க தமிழ்ச்சி நிக்க தேவமாறு ஓட்டு போட மாட்டாங்க, அங்க தேவைப்பாரு ராமநாதபுரத்துக்கு நாங்க போறோம்னு ஐயா ஓபிஎஸ் அவர்கள். இப்பதான் உங்களுக்கு தேவமாறு தெரியுதோ? இதே முதுகுளத்தூர்ல உர முட்டை ஏத்திட்டு போன மணிகண்டனை இந்த காவல்துறை அடிச்சு கொல்லுச்ச. அப்ப எங்க போன நீ? அப்ப எங்க போன? தண்ணிக்காக குடிக்க தண்ணி இல்லாம ஒவ்வொரு நாளும் காண்டா விளக்கத்தை ஏத்திக்கிட்டு கம்பள துணியை கட்டி தீ ஏத்திக்கிட்டு தண்ணி வேட்டைக்கு போன போது எங்க போன? தேவமாறு நாங்க என்ன விளக்கமாறா? நாங்களும் தேவமாறா? நாங்க மட்டும் வேற்றுக்கிற வாசலுக்கு வந்தோமா? இந்த சீர்மரபினர், அதாவது சீர்மரபினர் பழங்குடி இனத்தவர்களுக்கு 10% இட ஒதுக்கீடும் 60% 6000 ஏக்கர் இடமும் கொடுத்துச்சு இந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் முதல்லயே. ஆனா அது வந்து இது சீர்மரபினர் மலைங்கிறது ஒரு இனம் கிடையாது, ஒரு சாதின்னு சொல்லி அதை தடுத்து விட்டதை இந்த ஓபிஎஸ் பன்னீர்செல்வம் அவர்கள். உங்களுக்கு என்ன இந்த தேமார்ல உணர்வு? ஓட்டு மட்டும் வேணும், தேமாரோடைய உரிமை வேணும், ஓட்டு மட்டும் வேணும்னு ராமநாதபுரத்துல வந்து நிக்கிறது. அதுலயும் ஒரு அமைச்சர் சொல்றாரு, விஞ்ஞானி செல்லூர் ராஜு அவர்கள் 10 வருஷமா அமைச்சர் இருந்துட்டாரு. அவர் சொல்றாரு சட்டமன்றத்துல, எப்ப எங்களுக்கு இந்த ராமநாதபுரம் சிவகங்கை எந்த வளர்ச்சியும் இல்லாம இருக்குது பாருங்க அப்படின்னு. இதெல்லாம் கேட்கும் போது எப்படி இருக்கணும்? பிஞ்ச செருப்பாளி எடுத்து அடிக்கணும் தோணுமா இல்லையா? 10 வருஷமா அமைச்சர்கள் இருந்த இடம் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்த நாயன்னு கேட்கறதுக்கு ஒருத்தனுக்கு துப்பு இருக்கா? ஆனா தேவமா இருந்தா ஓட்டு போடுறதுக்கு ஒண்டா சேர்ந்துடணும் அப்படின்னு என் மக்கள் இதை நல்லா உணர்ந்துக்கிறணும், உணர்ந்துக்கணும். எங்க அண்ணன் சொன்னாரு திராவிடத்துக்கு ஒரு கதை, அதே மாதிரி இந்த ஆரியத்துக்கும் இந்த காங்கிரஸுக்கும் ரெண்டு கதை இருக்குது. இந்த பிஜேபிக்கு அதுக்கும். ஒரு ஊர்ல ஒரு ரவுடி பையன் அந்த ஒரு திண்ணையில உட்காந்துக்கிட்டு போற பார மக்களை மிரட்டி கையில இருக்கிற கால் இருக்கிற நகை பணம் எல்லாத்தையும் புடுங்கி சட்டை அந்த லுங்கியெல்லாம் அவுத்துட்டு கோமணத்தோட விட்டுருவானா. இப்படி விட்டுக்கிட்டு இருந்த ஒருத்தருக்கு சாவு வந்துச்சு. சாவு வரும்போது என்ன சொன்னானா, மாங்கிட்ட எப்ப நான் இந்த மக்களுக்கு நிறைய கொடுமை செஞ்சுட்டேன், செத்ததுக்கு அப்புறம் எனக்காக ஒரு நல்ல பேரை வாங்கி கொடு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இவங்க என்ன செஞ்சாரு, செத்ததுக்கு அப்புறம் எப்படா செத்து போயிட்டாரு அப்பா, அவருக்கு நல்ல பேர் கொடு, என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவன் அதே திண்ணையில இருந்தவன அந்த கோமணத்தோட அப்பா உருவிட்ட இந்த கோமணத்தோட போயிருந்திருக்கான். எங்க வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அந்த கோமணத்தையும் உருவிட்டானா. அப்புறம் தான் சொன்னானா அவன், எங்க அப்பாவது கோமணத்தோட விட்டான்டா, இவன் கோமணத்தையும் புடுங்கி விட்டானே அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கான். அந்த கோமணத்தோட விட்டவன் யார் தெரியுமா? அவன் தான் காங்கிரஸ். அந்த கோமணத்தையும் புடுங்கி விட்டான் பாருங்க, அவன் தான் பிஜேபி. இது கதைக்கு மட்டுமில்ல, இந்த விவசாயிகள் உண்மையிலேயே நிர்வாணமாக போராடினாங்களா இல்லையா இந்த டெல்லியில? அந்த விவசாயிகளை தூக்கி துப்புரவு போட்டு கீழே போட்டு வெளிநாட்டுல இருந்து பிரதமர்களை கூட்டு வந்து நாடு சுதந்திரம் கொண்டாடுது. இது எவ்வளவு பெரிய கேவலமான செயல். இதெல்லாம் என் அன்பு உறவுகள் உணரணும், உணரணும். அவன் ஜெயிச்சு வேலை வாய்ப்பை உருவாக்குவான், பெரிய தொழில்நுட்பம் உருவாக்குவான், பெரிய புதிய இந்தியா பெரிய பீடா விட்டுக்கிட்டு இருக்கான். அவன் ஓட்டு போட்ட மக்களுக்கு முதல்ல வேலை வாய்ப்பு இருக்கா? வேலை வாய்ப்பு இருக்கா? மொத்த பேர் கொத்து கொத்தா ஹிந்திக்காரன் இறங்கிக்கிட்டே இருக்கான். திருமண பக்கம் ஃபுல்லா ஹிந்திக்காரன். ஓட்டு போட போனால் வரிசையில் அவன் தான் நிக்கான். நாளை பண்ண அவன் தானே தீர்மானிப்பான். உடனே சொல்றாங்க இந்த தொழில் முனைவர்கள் எல்லாம் தொழில் பண்றவங்க ஃபுல்லா ஹிந்திக்காரன் எல்லா வேலையும் பாப்பா, நீங்க பாப்பீங்களா அப்படின்னு. ஹிந்திக்காரன் தொழிலுடைய வேலை வாய்ப்பு தொழிலாளர் சுரண்டலுக்கு துணை போறான். அதான் காரணம் தமிழர்கள் வந்துட்டு வேலைக்கு நிக்க முடியாது. அவனை 12 மணி நேரம் 13 மணி நேரம் வேலை வாங்குற யாருக்கு நிப்பானா தமிழர்கள்?
அவன் 8 மணி நேரம், 10 மணி நேரம், 12 மணி நேரம் வேலை வைக்கிறான். 10க்கு 10 ரூம்ல 15 பேர் அடைக்கிற முதலாளியா அந்த வக்காலத்து ஹிந்திக்காரருக்கு வாங்குற வக்காலத்து வாங்குற சொல்ற 15 பேர் அடைக்கிறான். அவன் இவன் அடிப்பானா? உடனே தமிழர் சொல்றாங்க, தமிழர் நாட்டுக்காரங்க புள்ள நல்லது கட்டுறோம் லீவ் போட்டுருவாங்க. அப்ப நல்லது கட்டு போட்டோமா சங்கிலி காலில் மாட்டி விட்டுருக்க, அப்படி நாங்க அடிமை மாதிரி கிடந்துடுறோமா? உனக்கு ஆரம்ப கட்டத்துல தொழில் வச்சு முன்னேறும் போது தமிழர்கள் தொழில முதலாளிக்கு ஒரு பிரச்சனைனா நெஞ்சு நிமித்தி நின்று என்ன முதலாளி என்ன தாண்டி தாண்டி முதலாளி தொடர்ந்து நின்றான் தமிழர்கள் தொழிலாளர்கள். இன்னைக்கு குறைஞ்ச சம்பளத்துல கிடைக்கான், கொஞ்ச நாளே இருப்பான் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்க. இதே தொண்டியில இதே ராமேஸ்வரத்து பக்கத்துல ஒரு வயசான மூதாட்டியும் கூட பார்க்காம பாலியல் பண்ணி தீய வச்சு கொளிச்சு கொண்டு போயிட்டான். இப்படிப்பட்டவன் தான் அடுத்த வாக்காளரா வந்துகிட்டு இருக்கான் இந்த இந்தியாவுல, இந்த தமிழ்நாட்டுல. என் மக்கள் நன்கு புரிஞ்சுக்கிட்டு அடுத்த தலைமுறைய சரியான ஒரு ஆள்கிட்ட ஒப்படைச்சிட்டு போகணும் அப்படின்னு நினைச்சா நீ இந்த மைக் சின்னத்தை பார்த்து ஓட்டு போடு. இல்லையா நான் 5 500க்கும் 10 ரூபா 500க்கும் 1000க்கும் தான் ஓட்டு போடுவேன்னா நீ யார்கிட்டையும் எப்படி ஓட்டு போ. நீ நாள் பூரா உழைக்கிற, மாசம் பூரா உழைக்கல, வருஷம் பூரா உழைக்கிற, அவன் குடுக்கிற 1000 500 தான் உனக்கு பெருசா? என் அன்பு மக்கள் இதை நன்கு உணர்ந்துகிட்டு நமது வெற்றி வேட்பாளர் சந்திர பிரபா ஜெயபால் அவர்களுக்கு நமது மைக் சின்னத்தில் வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்து அடுத்த தலைமுறை பிள்ளையோட வாழ்க்கையை காப்பாத்துங்க அப்படின்னு நான் அந்த மேடை மூலியமா உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.